கண்ணமங்கலம் பேரூராட்சி அலுவலக கருத்தரங்கு கூடத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் கலெக்டர் தர்ப்பகராஜ் உத்தரவின்படி குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் ஜீன் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை நடந்தது. கூட்டத்திற்கு பேரூராட்சி தலைவர் மகாலட்சுமி கோவர்த்தனன் தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் முனுசாமி, துணைத் தலைவர் வி. குமார், சப் இன்ஸ்பெக்டர் சங்கர் முன்னிலை வகித்தனர். இளநிலை உதவியாளர் ரஞ்சித்குமார் வரவேற்றார். சமூக பாதுகாப்பு பணி அலுவலர் சீனிவாசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விரிவாக பேசினார். அப்போது, கலெக்டர் தர்ப்பகராஜ் உத்தரவின்படி மாவட்டம் முழுவதும் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அன்புகரங்கள் திட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு இல்லம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ஆர் எஸ் ஃபோர் ஆயிரம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அரசு மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் குழந்தை திருமணம், பள்ளிக்கு செல்லாத குழந்தைகள், குழந்தைத பாலியியல் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என பல்வேறு தகவல்களை தெரிவித்தார். பின்னர் அனைவருக்கும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். கூட்டத்தில் கவுன்சிலர்கள், பேரூராட்சி பணியாளர்கள், மாணவ மாணவிகள், மகளிர் குழுவினர் கலந்து கொண்டனர்.
குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் கூட்டத்தில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் கண்ணமங்கலம் பேரூராட்சி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நன்றி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.